அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் முழுசாக பார்க்க போகிறோம். 5ஆம் தேதிக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரமும் இருக்குது, சஷ்டி திதியும் இருக்குது. ரொம்பவும் விசேஷமான ஒரு நாளாக இருக்குது. முருக வழிபாடு நல்லது. முருகன் கோயிலுக்கு இன்றைக்கி போயிட்டு வர்றது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். இன்றைக்கி பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் எந்த ராசியை பார்க்குறீங்க அப்படின்றது ஒரு கவுண்ட் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கமெண்ட் பண்ணாமல் இருக்கிறதும் அதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸை பார்க்கறதுக்காக நீங்கள் வந்து உங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது all type of videos press பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லது. எல்லா வீடியோஸும் ஷார்ட்ஸும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த வீடியோ ரொம்பவும் வித்தியாசமான ஒரு வீடியோவாக இருக்க போது எல்லாருக்குமே மனசை தொடுற அளவுக்கு அது இருக்கும். இப்போ இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 5/3/2025, குரோதி வருடம் மாசி மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்திங்கன்னா சஷ்டி திதி பகல் 12:51 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சப்தமி திதி இருக்குது. கார்த்திகை நட்சத்திரம் மறுநாள் காலையில் 1:08 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு அமிர்த யோகமாக இருக்குது. அதுக்கப்புறம் அதாவது இரவு 1 மணிக்கு மேலே சித்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி 2 விசேஷமான முருகனுக்கு உகந்த திதியும் சரி நட்சத்திரமும் இருக்கிறதுனால தைரியமாக கண்டிப்பாக முருகன் கோயில் வழிபாடு செய்கிறது நல்லது. இன்னைக்கு சூரிய உதயம் காலையில் 6:22க்கும் சூரியன் மறைவு மாலை 6:18க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. நல்ல நேரம் அதாவது கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் 12:20லிருந்து 1:50 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 7:52லிருந்து 9:21 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 10:51 முதல் 12:20 வரை இருக்குது. இப்போ சஷ்டி திதியில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலைக்கு சேர்றது, பசுமாடு, வீடு, வண்டி, வாகனம் ஆகிய வாங்கிறது, விற்கிறது, மருந்து உற்பத்தி செய்கிறது, மருந்து உட்கொள்ளுதல், அதாவது செவ்வாய்க்கு உகந்த வேலைகள் எதுவாக இருந்தாலும் செய்யலாம். அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரத்தில் சாமி கும்பிட, சமையல் செய்ய, சூளைக்கு தீயிட, கடன் கொடுக்க, சுரங்கம் வெட்டுறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம் கார்த்திகை. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு மேன்மை, ரிஷப ராசிக்கு அன்பு, மிதுன ராசிக்கு ஜெயம், கடக ராசிக்கு அச்சம், சிம்ம ராசிக்கு விரோதம், கன்னி ராசிக்கு சாந்தம், துலாம் ராசிக்கு விவேகம், விருச்சிக ராசிக்கு உதவி, தனுஷ் ராசிக்கு மன உறுதி, மகர ராசிக்கு புகழ், கும்ப ராசிக்கு அமைதி, மீன ராசிக்கு அசதி.
இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலனை பார்க்கும்போது எல்லா ராசிக்கும் பொதுவான ஒரு விசேஷமான நாளாக தான் இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஆரோக்கியத்துக்காக சின்னதாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளில் நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். கவனமாக கையாள வேண்டியது அவசியம். குடும்பத்தில் பெண்களால் அனுகூலம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. வியாபார விஷயமா பிரச்சனைகளை பெரிய மனிதர்களோட உதவியை சுமூகமாக தீர்க்கறதுக்கு இன்னைக்கு நாள் உதவியாக இருக்கும். இன்னைக்கு ஒரு சில விஷயங்களில் நல்ல ஒரு வளர்ச்சி தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் உண்டு. இன்னைக்கு மனசு ஓரளவுக்கு தெளிவாக இருக்கிறனால முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இல்லைன்னா வந்து ரொம்பவும் பெரிய விஷயம் அப்படின்னும் போது அதை கொஞ்சம் தள்ளி போட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையை நீங்கள் மகிழ்ச்சியாக செஞ்சாலும் கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. மேலதிகாரிகள்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். இன்னைக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க உங்களோட வேலைகளில் திட்டமிட்டு கவனமாக செய்கிறது நல்லது. பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் அமைதியாக நாளை சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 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 ரெண்டு பேரும் நல்ல ஒரு புரிதலோட நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். இதுக்கு குறிப்பாக விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காமல் ஜாலியாக துணையோட இன்னைக்கு அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா மனசுக்கு அமைதியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. செலவுகளும் பார்த்தீங்கன்னா கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. விரயங்கள் எதுவும் ஆகாது. இருந்தாலும் பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட ஒரு கொஞ்சம் தெளிவான மனநிலை இருக்கிறனால பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை. கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதும் அமைதியாக நாளை கொண்டு போகிறதும் நல்லது. இப்போது அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு இன்னைக்கு வந்து உங்களுக்கு தெளிவான நாளாக தான் இருக்கும். பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களோட படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆடை ஆபரணம் வாங்கிற மாதிரி இருக்கும். தெளிவான மனநிலை உங்களுக்கு இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையத்துக்கும் ஒற்றுமை கூடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் ஏதாவது பணமோ இல்லை வந்து விரயமோ செலவோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இழப்புகள் எதுவும் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்படுறது நல்லது. இன்னைக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் நாளை வந்து பொறுமையோடும் உறுதியோடையும் கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை நேர்மையாகவும் ரிலாக்ஸான மனநிலையோட வேலை செய்கிறது அவசியமாக இருக்கும். தேவையில்லாத பதட்டத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. மன வருத்தம் இல்லாமல் நான் வேலைகளை தவறுகள் எதுவும் செய்யாமல் உங்களுக்கு திருப்தி இல்லைனாலும் பரவாயில்ல, கடமையை கரெக்டாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் உணர்ச்சி பூர்வமான உணர்ச்சிகரமாக நடந்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது குறிப்பாக இன்றைக்கி சண்டை போடாமல், வாக்கு கோவப்படாமல், மனசு விட்டு தெளிவாக பேசுகிறது நல்லது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் சுபகாரிய நிகழ்ச்சிகளை பற்றி இன்றைக்கி பேசாமல் இருந்தீங்கன்னா நல்லது. இல்லைன்னா சின்னதாக மனசுக்கு குழப்பமோ இல்லைன்னா புரிதல் குறைவோ வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டு தேவைன்றதுனால ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுனால செலவை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். கொஞ்சம் கால்களில் வலியும் அழுத்தமும் இருக்கிற மாதிரி இருக்குது. யோகா செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நாளாகவும் இருக்குது, கலவையான நாளாகவும் இருக்குது. வரவுகளும் இருக்குது, செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கைகூடும். உறவினர்கள் வருகையால் கொஞ்சம் ஒற்றுமை குறையிற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்குள்ளே மனசு பேசும்போது பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி பெரியவங்களை அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். எல்லாரு கூடயும் இன்றைக்கி நிதானமாக பேச வேண்டியது அவசியம். வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட மனநிலையில் ஒரு ஏதோ முடங்கி இருக்கிற மாதிரி ஒரு மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனமும் உறுதியும் தன்னம்பிக்கையும் இன்றைக்கி எல்லா விஷயத்துலையும் அவசியமாக தேவைப்படுது. நீங்கள் செய்கிற காரியங்களில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களோட செய்யக்கூடிய செயல்களில் கவனமாக திட்டமிட்டு பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலையில் மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பயணத்தால் அலைச்சல் இருந்தாலும் வேலையும் அதே டைமில் முடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால கவனமாக உங்களோட வேலைகளை பார்த்து செய்கிறது நல்லது. பதட்டத்தில் தவறுகள் எதுவும் செய்யாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட மகிழ்ச்சியாக நகைச்சுவையோட பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. பணப்பற்றாக்குறையும் உங்களோட பணம் மனசில் இருக்கிற வருத்தத்தையும் துணைக்கிட்ட காட்டாமல் நல்லுறவை வளர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. புரிதலோடு கொண்டு போங்க. சில விஷயங்களை மனசு விட்டு பேசி அவங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் இருக்கும், செலவு இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி பூர்வீக சொத்துக்கள் மூலிமா ஒரு சிலருக்கு ஆதாயம் கிடைக்கும். இன்றைக்கி வருமானத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, பண விரயத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக சிந்திச்சு பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லா பாருங்கள். அது அம்மாவோட உடல்நலத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் சுப செலவுகள் செய்ய ஏற்பாடுகள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்குகிற யோகம் அமையும். பசங்க உங்களோட குணமறிஞ்சு நடந்துக்குவாங்க. வேலை விஷயமா பெரிய மனிதர்களோட சந்திப்பு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலையை மறைஞ்சு நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சியை காண்றது நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு தெளிவான மனநிலையோடு இன்றைக்கி இருப்பீங்க. இன்றைக்கி நல்ல ஒரு தூக்கமும் நிம்மதியான தூக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசு தெளிவாக இருக்கிறதுனால, சந்தோஷமாக இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் வேலை செய்கிற சூழ்நிலைகள் திருப்தியான மனநிலையோட உங்களோட வேலைகளை சிறப்பாக மும்முரமாக செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலைகளை கரெக்டாக நீங்கள் செய்கிறனால உங்களுக்கு பேரும் பாராட்டும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பேரும் இனிமையாக சந்தோஷமாக நாளை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒன்றா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மனசு விட்டு சில விஷயங்களை பேசி தீர்க்கிறதுக்கும் ஒரு சில காரியங்களை சந்தோஷமாக இணைஞ்சு செய்யறதுக்கும் இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். செயல்பாடுகள் எல்லாமே துணையோட சந்தோஷமான மனநிலையை ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. ஆனால் செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்குது. திருப்தியான செலவுகள், பயனுள்ள செலவுகள்ங்கிறதுனால எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. பிரச்சனையே கிடையாது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சின்னதாக மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தொடவலி, கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மேற்கொண்டிங்கன்னா நல்லது. மனசில் பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகலாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கலவையான ஒரு நாளாக இருக்குது. ஒரு சில விஷயங்களில் முன்னேற்றமும் ஒரு சில விஷயங்களில் பின்னடைவுகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. முதல்ல நல்ல விஷயங்கள் பார்த்திங்கன்னா சுப செய்திகள் கிடைக்கும். மனசு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்குது. பசங்களால் பெருமை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆனால் அசையா சொத்துக்களால் ஒரு சில அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணைகிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அமோகமாகவே இருக்குது. பர்சனலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்ககிட்ட கொஞ்சம் தன்னம்பிக்கையும் உறுதியும் குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுமை இழக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் உறுதியோடவும் வலிமையோடவும் நீங்கள் நாளை கொண்டு போகிறது சாதகமான பலன் தரும். சுபகாரிய முயற்சிகளையும் சின்னதாக முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன தடை தாமதங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களோட செயல்பாடு தெளிவாகவும் நல்ல ஒரு புத்திசாலித்தனமும் இருக்கிறனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் உங்களோட வேலைகள் நேரத்துக்கு முடியும், சரியாக முடியும். பேரும் பாராட்டும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்போ புதிய பதவிக்கான வாய்ப்பு அமையும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சில மோதலும் இருக்கும், ஊடலும் கூடலும் ரெண்டும் கலந்த மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஜாலியாக முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துட்டு மகிழ்ச்சியாக துணை கூட எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு யோசிங்க. சந்தோஷமாக நைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்குது. ஆனால் கொஞ்சம் செலவுகள் கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கு மூலிமா இன்றைக்கி அதிக பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. கால்களில் மட்டும் வலிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுக்கிறதும் தூங்குறதும் இன்றைக்கி உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் காலையில் எழுந்திருக்கிற நேரத்தில் கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. நாள் போக போக சந்தோஷம் நிறையவே இருக்கும். தெளிவான மனநிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஈஸியாக முடிய வேண்டிய காரியங்கள் கூட கொஞ்சம் காலதாமதம் ஆகிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு ஏற்பட்டு அப்புறம் போக போக அது குறைய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் இருந்த தேக்க நிலை பகலுக்கு மேலே, அதாவது காலையில் ஒரு 10 மணிக்கு மேலே நல்லாவே இருக்கும். இன்றைக்கி பயணங்களை மதியத்துக்கு மேலே வைக்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி உங்களால் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் கொண்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களோட தனித்தன்மையும் திறமையும் வெளிக்காட்ட வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை முழு அர்ப்பணிப்போடவும் முழு முயற்சியோடவும் செய்கிறது நல்லது. கடினமான பணிகளும் அதிகமான வேலையும் இருக்குது. அதை கரெக்டாக திட்டமிட்டு உங்களோட முயற்சியும் மூலியமாகவும் உங்களோட விடாமுயற்சி கடின உழைப்பு மூலியமாகவும் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாளை திருப்திகரமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பதட்டம் இல்லாமல் நாளை அமைதியாக துணைக்கூட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு சில விஷயங்களை மனசு விட்டு பேசுறது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யோன்யத்தை ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்கும், அதே மாதிரி செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்காக பயனுள்ள செலவுகளுங்கிறதுனால பெரிய பாதிப்பு இல்லை. இருந்தாலும் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்தினீங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட திடமாகவும் ஆரோக்கியமும் வலிமையும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இல்லை. அமைதியாக பொறுமையாக போங்கலாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு உங்ககிட்ட வந்து கொஞ்சம் மனக்குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத அடுத்தவங்க கிட்ட பேசும்போது கோவப்படுற சூழ்நிலை உருவாகும். இன்னைக்கு மனசுல அளவில் பதட்டமும் குழப்பமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் மன வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்னைக்கு செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே தடைகளை தாண்டி தான் நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. உங்களையே நீங்களே உற்சாகப்படுத்திக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு நாளை சரியான வகையில் கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை கிடையாது. சில பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு பொறுமையும் நிதானமும் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து உங்களோட வேலைகளை முடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ரொம்ப தாமதமாகிற மாதிரி இருக்குது. காலையிலேயே உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு அட்டவணையிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சிறப்பான பலன்கள் உங்களுக்கு தேடி வரும். முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சூடான சர்ச்சைகள், விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நாளை கொண்டு போங்க. இல்லைன்னா நீங்கள் ஒதுங்கி தனியாக உங்களோட நாளை தனிமையில் கொண்டு போகிறது நல்லது. வீட்டில் எந்த ஒரு பேச்சும் பேசாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகளை செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. பதட்டப்படாதீங்க. பணத்தை கையாளும் போது கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பண விரயமோ இழப்போ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்களில் வலி, உடல் வலி, மனசில் அழுத்தம் இருக்கிறதுனால ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு ஒரு சாதகமான நாளாக தான் இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு பின்விளைவுகள் நல்லா இருக்கும். வியாபாரத்தில் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைய வாய்ப்பு இருக்குது. மனைவி வழியில் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இன்னைக்கு நினச்ச காரியம் ஈஸியாக நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு தொடர் முயற்சிகள் இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு மன உறுதியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையும் உறுதியும் காரணமாக இன்னைக்கு நாளில் பலன்கள் உங்களுக்கு எல்லாமே அனுகூலமாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஏன் சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். சந்தோஷம் தரக்கூடிய நாளாக தான் இன்னைக்கு அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு தரப்பட்ட வேலைகளை ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட எதிர்பார்ப்புகள், ஆசைகள் எல்லாமே ஈஸியாக நிறைவேற்றிக்கிற மாதிரி இருக்கும். நீண்ட நாள் திட்டங்கள் நிறைவேறும். நீண்ட உறவுக்கான அமைப்பு இன்னைக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு புதிய நபர்களோட அறிமுகம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காதல் கனியிற நாளாக தான் இருக்கும். உங்கள் துணை கூட உங்களோட உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்குது. மனசு விட்டு சில விஷயங்களை பேசக்கூடிய நாளாக இருக்கும். சில காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சந்தோஷம் தர மனநிலையில் இன்னைக்கு உங்களுக்கு நாள் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் இருக்கிற பணமே இன்னைக்கு உங்களுக்கு போதுமானதாக இருக்குது. வரவும் நல்லா இருக்குது. சேமிப்பும் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே வச்சுக்க வேண்டியது அவசியம். அதிக அளவில் சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நாள் முழுவதும் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க நாளாக இருக்கும். நல்ல ஒரு முழுமையான திடம் உங்கள் ஆரோக்கியத்தில் இன்னைக்கு இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு திடீர் தனவரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுறுசுறுப்பான நாளாக இருக்குது. உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்துக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பசங்க வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். வேலை விஷயமா வெளியூர் பயணம் போக வாய்ப்பு இருக்குது. அதன் மூலியமா சாதகமான பலன்கள் உண்டு. கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். உங்களுக்கிட்ட இன்னைக்கு தெளிவான மனநிலை இருக்குது. பல முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்னைக்கு நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்னைக்கு உங்களோட வேலைகளை, செயல்களை, காரியங்களை எல்லாமே விரைவாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட ஈடுபாடு இன்னைக்கு நல்லாவே இருக்கும். இன்னைக்கு சுறுசுறுப்பாகவும் நாளை முழுக்க சந்தோஷமாகவும் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. காலையில் இருந்த பதட்டம்லாம் மாலையில் சந்தோஷமாக மாறி இனிமையான நாளாகவே இன்னைக்கு போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவ் நேர்மறையான எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை தரும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கரெக்டாக செய்வீங்க. உங்ககிட்ட உள்ள ஆற்றலும் திறனும் இன்னைக்கு நல்லாவே வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற தைரியம், உறுதி உங்களோட வளர்ச்சிக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சாதகமான நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இனிமையான தருணங்கள், ஜாலியான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உண்ட நாளாக இருக்குது. துணை கூட இன்னைக்கு பொறுமையாக பேசி பழகுறதுனால பல விஷயங்களுக்கு இன்னைக்கு தீர்வு காணவும் நல்ல ஒரு முடிவெடுக்கிறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பும் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தெளிவான சிந்தனைகள், நல்ல ஒரு முதலீடு செய்யறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கும் சுறுசுறுப்பும் தன்னம்பிக்கையும் இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியத்தை நல்லாவே வச்சுருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பாதிப்பில்லாத சந்தோஷமான நாளாக இன்னைக்கு கொண்டாடக்கூடிய நாளாக இன்னைக்கு தனுசு ராசிக்கு அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு இன்னைக்கு உங்களுக்கு நெருங்களோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா குடும்பத்தில் துணை கூட, கூட பிறந்தவங்க கூட, பசங்களோட பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை பார்த்து பேசுறது நல்லது. வீட்டுக்கு செலவு செய்கிறேன்னு ஆடம்பர செலவுகள் செய்யாமல் இருந்தீங்கன்னா நல்லது. இல்லைன்னா சேமிப்பு கரையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உறவினர்களை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வராத கடன்கள் வசூலாகும். தர்ம காரியங்கள் செய்து மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சந்தோஷமும் தெளிவும் இல்லைனாலும் நாளை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சில திட்டங்களோ இல்லைன்னா வசதிகளை பெருக்கிக்க நினைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மனசில் கொஞ்சம் அமைதியை நிலைநாட்ட முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா சாதகமான பலன் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கீழே வேலை செய்கிறவங்க செய்கிற தவறுக்கு நீங்கள் திட்டு வாங்க வாய்ப்புகள் இருக்குது. அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத வார்த்தைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்களே இழுத்து விட்டுக்காமல் இருந்தீங்கன்னா நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் கவனமும் தவறுகள் இல்லாமல் திட்டமிட்டு செய்கிறதும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. துணைக்கிட்ட பேசும்போது வார்த்தைகளை கவனம். அதே மாதிரி சில குடும்ப பிரச்சனைகளை கிளப்பாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தால் மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். மாத துணைக்கிட்ட காட்டாமல் இருந்தீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவாக இருக்குது. ஆனால் செலவுகள் கூடுதலாக இருக்கிறதுனால மனசுக்கு கொஞ்சம் வருத்தமும் பண பிரச்சனையை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணித்து கடன் வாங்காமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசில் இருக்க பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படுறதுக்கும் ஓய்வில்லாதனால பதட்டமும் மனசில் குழப்பமும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. நல்லா தூங்குறது இன்றைக்கி நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு நாள் வந்து மந்தமாகவே தான் இருக்கிற மாதிரி இருக்குது. பயணங்களால் அலைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடலில் சோர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத நவீன பொருட்கள் வாங்குறேன்ட்டு வீண் விரயம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. பூர்வீக சொத்துக்களால் ஒரு சிலருக்கு அனுகூலமான பலன் உண்டு. இன்றைக்கி கடன் பிரச்சனைகளை ஓரளவுக்கு குறைக்க முயற்சி செய்கிறது நல்லது. ஏன்னா வர பணத்தை கடன் அடைச்சிட்டிங்கன்னா பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா அது விரயமாக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றம் குறித்து கவலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு நிதானமாக பொறுமையாக உறுதியோட செஞ்சிங்கன்னா நல்லது. எந்த விஷயத்தையும் இன்றைக்கி சீரியஸாக எடுத்துக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற மன வருத்தமோ இல்லைன்னா பதட்டம் காரணமாக தவறுகள் ஏற்படமும் அது மூலிமா மேலதிகாரிகளோட அதிருப்திக்கு ஆளாகவும் கூட வேலை செய்கிறவங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு பெருசாக எதுவும் எதிர்பார்க்காம நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மனசில் இருக்கிற குழப்பமும் பதட்டமும் தொணக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அதனால் சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்குது. பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பார்த்து பேச வேண்டியது அவசியம். வார்த்தைகளால் தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ ஏற்பட வேண்டியிருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவில் இன்னைக்கு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு பண விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏற்ற இறக்கங்கள் நிறையவே இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. எண்ணெய் சம்மந்தமான காரம் சம்மந்தமான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சந்தோஷமான நாளாக தான் இருக்குது. நீங்கள் செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறனால முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். பெரிய மனிதர்களோட நட்பு உண்டாகும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். கூட பிறந்தவங்களோட ஆதரவு பல பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் இன்னைக்கு பண பிரச்சனைகள் குறைக்கிறதுக்கும் உகந்த ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு செழிப்பான பலன்கள் கிடைக்கும். சாதகமான பலன்கள் உண்டு. நீங்கள் செய்கிற விஷயங்களில் இருந்த தடை தாமதங்கள்லாம் சவால்கள்லாம் எதிர்கொண்டு நல்ல ஒரு திருப்தியான மனநிலையோட மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட வந்து தன்னம்பிக்கையும் உறுதியும் நிறையவே இருக்குது. உங்களோட நேர்மறையான எண்ணங்கள் பல சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்த வேலைகளை ஈஸியாக கையாள முடியும். அது உங்களுக்கு சௌகரியமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட பாசிட்டிவான எண்ணங்கள் நல்ல ஒரு வேலையில் தெளிவான சிந்தனைகளோட செய்கிறனால சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சந்தோஷம் இருக்கும். நிறைவான நாளாக இருக்கும். திருப்தியான நாளாக இருக்கும். அதிக நேரம் துணக்கூடியவும் குடும்பத்தோடவும் ஸ்பெண்ட் பண்ணுறது மனசுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். இனிமையான தருணங்களும் இன்றைக்கி நிறையவே இருக்குது. மனசு விட்டு பேசக்கூடிய இன்னைக்கு நாள் அமையும். சில பிரச்சனைகளுக்கு முடிவு காண இந்த நாள் உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்குது. நல்ல ஒரு சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை பார்த்துட்டு அதிக அளவில் சேமிக்கிறதோ இல்லைன்னா நல்ல ஒரு முதலீடு செய்கிறதோ நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட திருப்தியான மனநிலை, சந்தோஷமான மனநிலை ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சிருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வர மாதிரி. குறிப்பாக ஆல் வீடியோஸ்ன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். அப்போ தான் தவறாமல் எல்லா வீடியோஸும் பார்க்க முடியும். குறிப்பாக சின்ன சின்ன வீடியோக்கள் நிறைய போடுறதுக்கு விருப்பமாக இருக்குது. அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் அதோட பொதுவான பலன், அதாவது வாழ்க்கையில் அவங்க சந்திக்கிற நல்லதும் கெட்டதும் எப்படி இருக்குன்றத ஒரு வீடியோவாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அது ஷார்ட்ஸாக தான் வரும். அதனால் எல்லா வீடியோவையும் வரா மாதிரி நீங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. இல்லைனா ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள் ஒரு சில தவற விடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட எதிர்பார்ப்புகளை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.